HMPVன்னு கொரோனாவுக்கு கொஞ்சம் தூரத்து சொந்தமான வைரஸ் ஒன்று வந்து மொத்த சீனாவையும் முடக்கி போட்டுருச்சு, அவ்வளவுதான், அடுத்ததா இந்தியாவையே இழுத்து மூட போறாங்க அப்படின்னு ஒரு நியூஸு நம்ம ஊர் சோசியல் மீடியாக்கள்ல இருந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் வரைக்கும் கடந்த ஒரு வாரமா சுத்தோ சுத்துன்னு சுத்துது. HMPV வைரஸால வர்ற டிசீஸுங்கிறது சைனால எப்பயும் வர்ற ஒரு சீசனல் டிசீஸ் தான். கொரோனாவுக்கு அது கொஞ்சம் தூரத்து உறவா இருந்தாலும் அது அத்தனை கொடூரமானதெல்லாம் இல்லை, அதை பார்த்து நாம பயப்படவெல்லாம் தேவையில்லை. இது எல்லாத்துக்கும் மேலே சைனாக்காரன் அங்கே முடங்கி போயெல்லாம் ஒன்றும் கிடையாது, மொழு மொழுன்னு தான் திரியிறான். ஸோ அதை பார்த்து யாரும் பயப்பட தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி தான் இது வரைக்கும் வந்திருக்கிற அதிகாரப்பூர்வ தகவல்கள்லாம் சொல்லுது. அதை இப்போதைக்கு நாம் அப்படியே நம்புறோம்னு வைங்க. இதில் இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, அப்படியே அந்த HMPVங்கிறது கொடூரமான ஒரு வைரஸாகவே இருந்தாலும், கொரோனாவை விட கொடூரமான ஒரு வைரஸாகவே இருந்தாலும் நாம் அதை பற்றியெல்லாம் பெருசாக அலட்டிக்க தேவையில்லை. என்கிட்ட அதை எதிர்த்து போராடுறதுக்கு உண்டான சிம்பிளான ஒரு சொல்யூஷன் இருக்குது. இன்ஃபேக்ட் அதுக்கு 10 பைசா செலவு கிடையாது. எக்ஸிக்யூட் பண்ணுறது ரொம்ப சிம்பிள். அதை மட்டும் பண்ணிட்டோம்னா போதும். HMPV இல்லை HIVயே வந்தாலும் நாம் பயப்பட தேவையில்ல. அந்த மாதிரி ரொம்ப பவர்ஃபுல்லான டூல் அது. அது என்னங்கிறதுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடி சீமான் சம்பந்தமான சில பஞ்சாயத்துகள் இருக்குது, அதை பற்றி பார்த்துட்டு போயிடுவோம். இன்னைக்கு பஹ்ரைன்ல இருந்து பம்பாய்க்கு வந்த ஒரு நாத்தாக்கா தம்பியை மும்பை ஏர்போர்ட்லயே வச்சு மும்பை போலீஸ் கைது பண்ணியிருக்குது. கைது பண்ணின கையோட தமிழ்நாடு போலீஸுக்கு அவங்க தகவல் தர இவங்க அவனை போய் அப்படியே அமுக்கிட்டு வந்து கோர்ட்டில் கொண்டு போய் ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கிறாங்க. இது என்ன பஞ்சாயத்துனா, 2020 இன்றைய முதல்வரும் அன்றைய எதிர்கட்சி தலைவருமான மு.க. ஸ்டாலின் அவர்களின் மகளை பத்தி இந்த எச்ச ஏதோ எக்கு தப்பா பேசியிருக்கிறான். அதுக்கு அப்பவே FIR போட்டிருக்கிறாங்க. இவன் பஹ்ரைன்ல பதுங்கி இருந்தனால இது வரைக்கும் கைது பண்ண முடியல. இப்போ வந்ததுனால கப்புன்னு அமுக்கிட்டாங்கன்னு வைங்க. இதுக்கு மேல இவனை பத்தியோ இந்த கேஸை பத்தியோ சீரியஸா பேசுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. கூடுதல் டீட்டெயில் தேட வேண்டிய எந்த தேவையும் இல்லை. ஏன்னா நொன்னனின் தம்பிகள் இந்த மாதிரி அண்டா திருடுற கேஸில் அப்பப்போ சிக்கி அடி வாங்குறதெல்லாம் அடிக்கடி நடக்கிற ஒன்று தான். ஸோ அதை அப்படியே விட்டுட்டு அதில் இருக்கிற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ருக்கு போனோம்னா, இந்த இத்து போன நாத்தாக்கா தம்பியை கோர்ட்டுக்கு கொண்டுட்டு போகும்போது கோர்ட்டுக்கு வெளியே நின்று சில லோக்கல் தம்பிகள்லாம் கோஷம் போட்டிருக்கிறானுங்க, அவனை வெளியே விடுங்க, ஏன் இப்படி அநியாயம் பண்றீங்க, அவன் என்னைக்கோ எப்போவோ ஏதோ தெரியாதனமா சொல்லிவிட்டா அதுக்கு இன்னைக்கு பிடிச்சி உள்ள போடுவீங்களா, இது அநியாயம் இல்லையா, அவனை எப்படியாவது வெளியே விடுங்க அப்படின்னு உள்ளூர் நாத்தாக்கா தம்பிகள்லாம் கோஷம் போட்டிருக்கிறானுங்க. இதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது. என்ன பக்ரைன் தம்பி மேல இந்த உள்ளூர் பாவப்பட்ட தம்பிகளுக்கெல்லாம் அப்படி என்ன பாசம் பொத்துக்கிட்டு ஊத்துது, கோர்ட்ல போய் கோஷம் போட வேண்டிய அவசியம் எல்லாம் எங்கிருந்து வருது? இந்த கேள்விக்கான பதில் ரொம்ப சிம்பிள். பாட்டில். பஹ்ரைன்ல இருந்து வந்த தம்பி சும்மாவா வந்திருப்பான்? அதுவும் 5-6 வருஷத்துக்கு அப்புறமா வந்திருக்கிறான். 1க்கு 2 பாட்டில் கொண்டு வந்திருப்பான் தானே. பாட்டிலை குறிவைத்து தான் இந்த உள்ளூர் தம்பிகள்லாம் கோர்ட்டை முற்றுகையிட்டு இருக்கிறானுங்க. அந்த நாயை நீங்களே வச்சுக்கங்க, அவன் கொண்டு வந்த பாட்டிலை மட்டும் எங்ககிட்ட கொடுத்துருங்கன்றதுதான் இவனுங்களோட கோரிக்கையை. அதை ஓப்பனா சொல்ல முடியாது இல்லையா? அதனால அநியாயம் அக்கிரமம்னு ஆர்ப்பரிச்சு கத்தி கூச்சலிட்டு இருக்கிறானுங்க. பஹ்ரைன் ஒரு பார்ட்டி டவுனு. சவுதியில சாராயம் உட்பட அத்தனை போதை வஸ்துக்களுக்கும் அனுமதி கிடையாதுங்கிறதுனால சவுதி பணக்காரங்கெல்லாம் பார்ட்டி பண்றதுக்காக பஹ்ரைனுக்கு தான் போவாங்க. இந்த தம்பி அப்படிப்பட்ட பஹ்ரைன்ல இருந்து தான் வந்திருக்கிறான். இது அத்தனை மாற்றியும் உள்ளூர் தம்பிகள்லாம் ஆல்ரெடி மோப்பம் பிடிச்சிருப்பானுங்க. ஸோ 2 பாட்டில் கிடைச்சதுன்னா ஒன்றை கொண்டு போய் அண்ணங்கிட்ட முழுசா அப்படியே கொடுத்து அவர்கிட்ட நல்ல பேரை வாங்கிட்டு மீதி ஒரு பாட்டில் ஆளுக்கு கொஞ்சமாக குடிக்கலாம்ங்கிறது தான் இந்த உள்ளூர் தம்பிகளோட பிளானாக இருந்திருக்குது. ஆனால் என்ன நடந்ததுன்னு தெரியல, அது எதுவுமே சக்ஸஸ் ஆகலை. அநேகமாக அந்த பாட்டிலையெல்லாம் பம்பாய் போலீஸை புடுங்கிட்டு விட்டுருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மேட்ரு அண்ணங்காதுக்கு ஏர்லி மார்னிங்கே கிடைச்சிருச்சு. அதனால 10 மணி வாக்கிலேயே பஞ்சாயத்தை கூட்டிட்டாப்புல. நேற்று வரைக்கும் ஆளுநருக்கு எதிராக கூவிட்டு இருந்தாப்புல இல்ல, இங்கே நாங்கள் போடுற பாட்டு தான், இஷ்டப்பட்டா கேட்கலாம், இஷ்டப்பட்டா வரலாம், இல்லைன்னா ஆளுநர் அவர் சொந்த ஊருக்கே போயிடலாம், அதுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு ஆளுநருக்கு எதிராக முறுக்குன அண்ணன் இன்னைக்கு அப்படியே அந்தர் பல்ட்டி அடிச்சு ஆளுநர் அந்த உரையை படிக்காத போனது இவங்க பொய்யா எழுதி கொடுத்துருப்பாங்க, அதை படிக்க விருப்பம் இல்லைன்னு போயிருப்பாரு, அதுல என்ன இருக்குது அப்படின்னு ஆதரவா உருட்டி இருக்கிறாரு. ஓவர் நைட்ல ஏன் இந்த சேஞ்சு? வெளிநாட்டுல இருந்து தம்பிகள் மட்டுமா வாரானுங்க, சங்கிகளும் தானே வாரானுங்க. பஹ்ரைன்ல இருந்து தம்பி வர்ற மாதிரியே பாரிஸ் லண்டன்ல இருந்து சங்கிகள் அனுதினமும் வந்துகிட்டு தானே இருக்கிறானுங்க. அவனுங்கள்ட்ட எல்லாம் அண்ணன் அப்ளிகேஷனை தட்டி விடுறாரு, பார்த்து பத்திரமா பாட்டில் எங்கிட்ட நேரடியாக கொண்டு வந்து கொடுங்கடா, இல்லைன்னா அண்ணன் அட்ரஸ் சொல்றேன் அதுக்கு கொரியர்லையாவது அனுப்பிச்சு விடுங்கடா, ஆளுநருக்கு ஆதரவாலாம் கஷ்டப்பட்டு கூவியிருக்கிறேன், இதுக்காகவாவது பார்த்து ஏதாவது செய்யுங்கடான்னு சங்கிகள்கிட்ட அண்ணன் அப்ளிகேஷன் போட்டிருக்கிறாரு. அவ்வளவுதான் அண்ணனின் ஆளுநர் ஆதரவு நிலைப்பாடுங்கிறது ஃபாரின் பாட்டில் பறிபோனதுனால வந்த ஒரு பரிதாப நிலைமை தான், அம்புட்டு தான். அதே மாதிரியே பிகைநூட் சார்பா மணி சார் நொன்னனை பேட்டி எடுத்தாருல்ல, அந்த பேட்டியோட இரண்டாம் பாகமும் வெளியில வந்திருக்குது. அதுல நான் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் விவசாயத்தை கையில் எடுத்து என்னென்ன புரட்சியெல்லாம் பண்ண போறேன்னு அண்ணன் அப்படியே வாயிலேயே வடை சுட்டாருன்னு வைங்க. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, நொன்னை இந்த விவசாய கதையில எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் மணி சாருடைய மூஞ்சியை பார்க்கணுமே, அதை விட கொடூரமா மூஞ்சியை வச்சுக்க உலகத்துல எவனாலையும் முடியாது. அப்படி ஒரு உருன்னு மூஞ்சியை வச்சிருந்தாருன்னு வைங்க. ஏன்னா கூப்பிட்ட தம்பிகளுக்கு நொன்ன 15 வருஷமா சொல்ற அதே விவசாய பீத்த கதை தான். மணி சாரும் பல தடவை கேட்டிருப்பார்ல, அவராலேயே இந்த கருமத்தையெல்லாம் தாங்கிக்க முடியல. காசுக்காக என்னென்ன கன்றாவியெல்லாம் காதுல கேட்க வேண்டியதா இருக்குது, இந்த நாய் சொல்ற இந்த இத்து போன பீத்த கதையெல்லாம் கேட்டு தொலைய வேண்டியதா இருக்குது, காசுக்காக என்னென்னத்தை தான் சகிச்சுக்கிறத அப்படிங்கிறதான் மணிசாரின் முகபாவங்கள் நமக்கு உணர்த்தின விஷயம்னு வைங்க. மற்றபடி ஆண்டாண்டு காலமாக சொல்கிற அதே பீத்த கதையை, அதாவது பில்கேட்ஸு 2.5 லட்சம் ஏக்கரில் விவசாயம் தான் பண்ணுறாரு, எங்கள் அண்ணன் நெப்போலியன் அமெரிக்காவில் 500 ஏக்கரில் விவசாயம் தான் பண்ணுறாரு அப்படிங்கிற அந்த பீத்த கதையை நேற்றும் ஒரு தடவை சொன்னார். சரி, இந்த கருமத்தையாவது ஒரு வகையில் சகிச்சுக்கலாம்னு வைங்க. இன்னொன்று சொன்னார் பாருங்க, பில்கேட்ஸ் ஏன் 2.5 லட்சம் ஏக்கர்ல விவசாயம் பண்றாருன்னா அவரே சொல்றாரு, அவருக்கே தெரிஞ்சிருக்குது அதுலதான் வேலை வாய்ப்பு இருக்குதுன்னு. இந்த கேவலத்தையும் இந்த கன்றாவியும் தான் எப்படி சகிச்சுக்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம கிட்ட எல்லாம் சொல்லாத பில்கேட்ஸ் நொன்னங்கிட்ட மட்டும் வந்து எப்ப சொன்னாருன்னு தெரியல, விவசாயத்துல தான் அவ்வளவு வேலை வாய்ப்புகள் இருக்குதுன்னு. பில்கேட்ஸ் எப்படி சம்பாதிச்சாரு, மைக்ரோசாஃப்ட் எப்படியெல்லாம் மோனோபோலி பண்ணி என்னென்ன அயோக்கியத்தனத்தை எல்லாம் பண்ணி இன்னைக்கும் சிஸ்டம் ஓஎஸ்ல வேற ஆளே இல்லாம பண்ணி அவங்க தனிக்காட்டு ராஜாவா வளம் வந்துகிட்டு இருக்காங்கன்றதெல்லாம் ஊர் உலகத்துக்கே தெரியும். உலகமே அறிஞ்ச ரகசியம்தான். எத்தனை அயோக்கியத்தனத்தை பண்ணி வேற யாருமே வளர விடாம, வேற யாருமே சிஸ்டம் ஓஎஸ் விட விடாம அவங்களே அந்த கம்பெனியை விலைக்கு வாங்கிக்கிறது, இல்லைன்னா அவங்களுக்குள்ளேயே ஆளை வச்சு அழிச்சு ஒழிக்கிறதுன்னு அத்தனை அயோக்கியத்தனத்தையும் பண்ணி தான் விண்டோஸ் இன்னைக்கும் மோனோபொலியா இருக்குது. அப்படிப்பட்ட பில்கேட்ஸ் நொன்னங்கிட்ட வந்து சொன்னாராம், விவசாயத்துல தான் வேலை வாய்ப்பு இருக்குது, அதனால தான் நான் 2.5 லட்சம் ஏக்கர்ல விவசாயம் பண்றேன்னு. என்னத்தை சொல்றது, கேன பயலுக ஊர்ல கிறுக்கு பைய நாட்டாமைங்கிற கதை தான் நொன்ன கதை. தம்பிகள்லாம் கூமுட்டைகளாக இருக்கிற வரைக்கும் நொன்ன பில்கேட்ஸு, ராக்ஃபெல்லரு, எலான் மஸ்கு, எடப்பாடியாரு எல்லாரையும் விவசாயிகள்னு தான் சொல்லுவாரு. அதையும் அந்த தற்குறி முண்டங்கள்லாம் நம்புவானுங்க. என்னத்தை சொல்றது, நெப்போலியன் 500 ஏக்கர்ல எப்படி விவசாயம் பண்றாருங்கிறத அவரே இர்ஃபானுக்கு கொடுத்த இன்டர்வியூல தெளிவா சொல்லியிருக்கிறாரு. இன்னமும் அந்த வீடியோ யூடியூப்ல இருக்குது, யாரு வேணும்னாலும் போய் பார்த்துக்கலாம். 500 ஏக்கர்ல நான் விவசாயம் பண்றேன் தான், வருஷம் முழுக்க விவசாயம் இங்க நடக்குது தான், அமெரிக்காவோட கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி இங்க ஃபார்மிங் நடக்குது தான். ஆனா எம்ப்ளாயிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பேர் தான். ரெண்டு வெள்ளைக்காரனுங்க காலையில் 8 மணிக்கு வரானுங்க, சாயங்காலம் 5 மணிக்கு போயிடுறானுங்க, அவ்வளவுதான். அத்தனை வேலைகளையும் அவனுங்களே பார்த்துறானுங்க, மற்றதெல்லாம் மெஷினரிஸ் தான். ஸோ நெப்போலியன் கொடுக்குற ஃபார்மிங் எம்ப்ளாய்மெண்ட்டுங்கிறது ரெண்டே ரெண்டு பேர்த்துக்கு தான். அவரோட சாஃப்ட்வேர் கம்பெனியில் தான் 500 பேர்த்துக்கு மேலே வேலை செய்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் யார் வேணும்னாலும் வெரிஃபை பண்ணிக்கலாம். இப்படி ஓப்பனாக இவ்வளவு உண்மைகள் இருக்கும் போதே நொன்னை இப்படி புழுகிட்டு திரியிறாருன்னா என்னத்தை சொல்றது? தம்பிகள்லாம் தற்குறி முண்டங்களா இருக்கிற வரைக்கும் அண்ணங்காட்டில் அடமழை தான். ரைட், இப்போ அந்த HMPV வைரஸ்லேருந்து நம்மளையெல்லாம் காப்பாற்றிக்கிற அந்த கதைக்கு வர்றேன். ரொம்ப சிம்பிள், எதுவுமே செய்ய வேண்டாம். மதன் கௌரி அவ்வளவுதான், இந்தியாவில் லாக்டவுன் போட போகிறாங்க. HMPV ரொம்ப கொடூரமான வியாதி, பங்களாதேஷ் வரைக்கும் வந்துருச்சு, அடுத்தது இந்தியாவுக்குள்ள நுழைய போகுது அப்படின்னு சீரியஸாக ஒரு வீடியோ போட்டாருன்னா போதும். அம்பிட்டு தான் இந்தியா பக்கம் எந்த வைரஸும் எட்டியே பார்க்காத. மதன் கௌரி ஒன்று நடக்கும்னு சொன்னாப்புலனா 100% அது நடக்கவே நடக்காது. ஆல்ரெடி அதுக்கு பல உதாரணங்கள் இருக்குது. கொரோனா வேவ் 3, கொரோனா வேவ் 4ல இருந்தெல்லாம் நம்மள பெரிய அளவுக்கு காப்பாற்றினது, லாக்டவுன் இல்லாமல் தடுத்தது நம்ம அண்ணன் மதன் கௌரி தான். அவரு 15-20 நாளைக்கு முன்னாடியே தெளிவாக வீடியோ போட்டுருவாப்புல. அவ்வளவுதான், பர்மாவிலிருந்து இந்தியாவுக்குள்ள கொரோனா மூணாவது ஆள நுழைய போகுது, இந்தியா அழிய போகுதுன்னு அவர் உற்சாகமாக பேசுவாப்புல. இங்கே எந்த இது இருக்காது, எந்த பாதிப்பும் வராது. ஸோ அந்த பேராபத்திலிருந்து நம்மளையெல்லாம் காப்பாற்றின அதே மதன் கௌரி தான் இந்த HMPV virus பாதிப்புலேருந்து நம்மளையெல்லாம் காப்பாற்ற முடியும். அதனால் நான் தனியாக கோரிக்கை வைக்கிறேன், நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மதன் கௌரியை அது சம்பந்தமான ஒரு வீடியோவை ரொம்ப சீரியஸாக போட சொல்லி கோரிக்கை வைங்க, முடிஞ்சால் வலியுறுத்துங்க. இன்னும் வேற ஏதாவது வழியிலையும் முயற்சி பண்ணுங்க. 10 பைசா செலவில்லாமல் இந்த இத்துப்போன வியாதியிலிருந்து நம்மளையெல்லாம் காப்பாற்ற மதன் கௌரியால் மட்டும்தான் முடியும். மதனை நம்பினோர் கைவிடப்படார். அப்படிதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.